வணக்கங்க. சின்ன பையனுக்குங்க நைட்லேருந்து ஃபுல்லாக சளி பிடிச்சிக்கிச்சு, மூக்கு ரெண்டுமே அடைச்சிக்கிச்சு, வாயில தான் மூச்சுட்டு இருந்தான். நைட்டு தூக்கமே சரியா இல்லைங்க. டானிக்கு மாத்திரையெல்லாம் டாக்டர் கொடுத்தது இருக்குதுங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சுலபமான வழியில் அவன் மூக்கடைப்பு போகிறதுக்கு ஈஸியான வழி இருக்குது. எங்கள் வேலாயாங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வைத்திய முறைங்க, அதுதான் இப்போ செய்கிறேன். பாரி, நல்லா மூக்கு உறிஞ்சணும், ஆ இழுக்கணும், அப்போ தான் வந்து சளி உடையும்.
ம்.
கர்ச்சி போல வச்சுக்க.
ஆ, ஆ.
ஆ நல்லா இழு பார்க்கலாம். இழு.
இது இழுத்து என்ன இருக்கும்?
ஆ நல்லா உறிஞ்சுங்க, உறிஞ்சுங்க, உறிஞ்சு உறிஞ்சுங்க. பக்கத்தில் பக்கத்தில் வா.
ஆ.
உறிஞ்சு உறிஞ்சு, சீக்கிரம் உறிஞ்சு. கைச்சி போடு. ஆ நீ கையறா. உறிஞ்சு உறிஞ்சு. ஆ உறிஞ்சு உறிஞ்சு உறிஞ்சு. ஆ நல்லா இழு. ஆ இது ரெண்டு தடவை கொடுக்கணுங்க. இப்போ காலையில் பள்ளிக்கூடம் போகிற நேரம் ஆயிடுச்சு, ஒரு தடவை கொடுத்தாச்சுங்க. சாயந்தரம் ஒரு தடவை இந்த புகை பிடிக்கணும். இது என்ன புகை என்ன விளக்கம்னு சொல்லி சொல்கிறேங்க, தொடர்ந்து பாருங்கள். பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே ஹோம் ஒர்க் எழுதுனானுங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. காலையில் இருந்த இதுக்கும் இப்போ பார்க்குற வீடியோக்கும் எல்லாம் கெட்டப்பில் மாறிடுச்சுன்னு நினைக்காதீங்க, எல்லாம் மாற்றியாச்சு. இது வேறு ஒன்றும் இல்லைங்க. மிளகு இருக்கு இல்லையா, மிளகை வந்துங்க இப்படி ஊசியில் குத்திட்டு நல்லெண்ணெய் ஊற்றின விளக்குல இப்படி சூடுபடுத்திக்கணுங்க. சூடுபடுத்தி இந்த புகை வந்து சுவாசிக்கணும். சுவாசிச்சோம்னாக்க அவ்வளோதான், போதும் போதும்.
இரு, அது தெரிஞ்சா போதும்.
இந்த புகையை சுவாசிச்சோம்னாக்க நல்லா மூச்சு இழுத்து விட்டோம்னா ஒரு மூக்கு அடைச்சி ஒன்று இழுக்கணும், இன்னொரு மூக்கு அடைச்சி இன்னொன்று இழுத்தோம்னாக்க உள்ளே போனாக்க சளியெல்லாம் உடஞ்சி விட்டுருங்க, மூக்கு அடைப்பெல்லாம் சரியாக போயிடும். சளிக்கு சிறந்த வைத்தியம் இதுதான். மாத்திரை மருந்தை விடங்க ரொம்ப சுலபமானதும் கூட, செலவில்லாத வைத்தியம் கூடங்க. இது எங்கள் ஆயா சொல்லி கொடுத்தா எனக்கு. புரியுதா? நல்லா இழுப்பா. இல்லை நல்லா இல்லை இல்லை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை வா. ஆ ஆ மெதுவாக தான் இழுக்கணுங்க, ரொம்ப இழுத்தோம்னா நாஞ்சியில் புற ஏறிடும். பா இப்படி ஆ இல்லை இல்லை ம் ஆ இரு இரு. ஆ நல்லா உறிஞ்சு. ஆ உறிஞ்சு உறிஞ்சு. ஆ நல்லா இல்லை இல்லை. ஆ ஆ ஆ பாருங்க ச உறிஞ்சி உறிஞ்சி சளி உடஞ்சிட்டு இருக்குது. கிருத்தி க கச்சி பிடித்த தம்பிக்கு சளி சிந்தருக்கு ஓடு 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 ஓடு. ஆ குடி குடி. ஆ ஆ ம் நல்லா உறிஞ்சாங்க. ஆ ஆ பொறுமை பொறுமை பொறுமை. ஆ ஆ ஆ பொறுமை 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 பொறுமை. ஆ வா வா.
இந்தாங்க கர்ச்சீஃப்.
ஆ ஆ இரு சரி சரி. ம் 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 ஆ சளியாக பிடிச்சிக்க நல்லா பரு பருன்னு. ஆ இது சிந்து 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 வேகமாக சிந்து வேகமாக சிந்து சிந்து பருன்னு சிந்து. ஆ சிந்து இன்னொன்று பிடிக்கலாங்க. காலையில் ரெண்டு பிடிச்சோம், ரெண்டு பிடிக்கணும்.
மிளகு பார்த்து குத்தணுங்க, கையில் ஏறி காலையே குத்தி கையில் ஏற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெய் விளக்குல பற்ற வைக்கணுங்க, வேறு எதுலையும் பற்ற வைக்கக்கூடாது. அப்போ தான் கேட்கும். நம்மளால் உடனே சிலிண்டர் கேஸ் அடுப்பில் பற்ற வச்சுருவாங்க, அப்படி பற்ற வைக்கக்கூடாது. மறுபடியும் ஆ இல்லை ம் நல்லா இல்லை ம் இல்லை இல்லை ஆ இல்லை சார் ஆ நல்லா. ஏய் சாதாரண நீ உறிஞ்சி உறிஞ்சி கே புகை பறக்குது.
ஆ ஓகே.
வா குமிடா, நீ குமி கம்முட்டு. ம் ம் கிருத்திகா நீயும் போக பிடிச்சிக்கல, உட்காரு.
என்ன?
உனக்கு சளி இருக்குல்ல, உட்காரு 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 உட்காரு. நீ உட்காரு பாரு, உட்காரு. உட்காந்து பிடிக்கல, உட்காரு. ஏன் எந்திரிக்கிற? உட்காரு. பெரிய பையனை கையில் பிடிச்சிடலாங்க. பண்ணுறதே பண்ணுறோம். காலையில் ஒரு தடவை உனக்கு பிடிச்சோம், ஒவ்வொரு தடவை பிடிச்சிட்டோம்னாக்கா சரியாக போயிடும். ஆ புடி புடி. ம் புடி பாரு, புடி புடி. ஆ புடி. ஆ நீ சாதாரண இருக்காது, கம்முட்டு கம்முட்டுருங்க. சாதாரண வாங்கிங்க. உசுரும் காற்று பறக்குது. அப்படியே அப்படியே தலை உள்ள கும்மிங்க ரெண்டு பேருமே. ம் ஆ இருங்க இருங்க முடியும். ஆ இருங்க. ஆ ஆ இல்லைங்க இல்லைங்க. ஆ நானும் நல்லா விருப்புக்கிறேன். அவ்வளோதாங்க, ரெண்டு பேர்த்துக்கு சேர்ந்து போக பிடிச்சாச்சு. ரெண்டு முறை கொடுத்தாச்சுங்க. மூக்கடைப்பு கண்டிப்பாக சரியாக போயிடும், பயப்பட தேவையில்ல. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி மிளகை வந்து நல்லெண்ணெய் தீபத்தில் சுட்டு புகை கொடுங்க, கண்டிப்பாக சரியாக போயிருங்க. புகை கொடுத்து முடிச்சதுக்கப்புறங்க ரெண்டு மிளகு கொடுக்கணும். ஆக்கட்டு ஆக்கட்டு மெல்லுங்க. புகை பிடிச்சி முடிச்சதுக்கப்புறங்க ஒவ்வொரு மிளகு வாயில் போட்டு சாப்பிட்டு நல்லதுங்க. பனிக்காலம் குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாக சளி பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சரியாக போயிடும். ஆனால் கவனமாக கொடுங்க. புகை அதிகமாக இருந்தாக்கா புறையேறக்க நாஞ்சில் ஏறி புறையேறிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக கொடுங்க. அப்படியே சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடுதா? இன்னொன்று சாப்பிட்றியா? அவ்வளோதாங்க. நீங்களும் இதே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு பாருங்கள். நன்றிங்க, சந்திக்கலாம்.